இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் போன வீடியோ போர்ட்ரைட் பார்ட் 3ல் என்ன பார்த்தோம் அப்படின்னா, மூக்கு எப்படி வரைகிறது அப்படிங்கிறத தான் பார்த்தோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துடுவாங்க. அதோட தொடர்ச்சியாக பார்த்தா தான் நமக்கு முழுமையாக புரியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாய் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம முகத்தில் வாய் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, மூக்குக்கு கீழே இரு கண்களோட கருவிழிகளுக்கும் நேராக நடுவில் கீழே அதோட அகலம் இருக்குது. வாய் இரண்டு பகுதிகளாக இருக்குது. ஒன்று மேல் உதடு, இன்னொன்று கீழ் உதடு. இந்த மேல் உதடு கொஞ்சம் சிறியதாகவும் கீழ் உதடு கொஞ்சம் பெரியதாகவும் தடிமனாகவும் இருக்குது. இந்த வாய் அதோட செயல்பாட்டில் இருக்கும்போது அதோட அளவை அகலப்படுத்திக்குது அல்லது குறுக்கிக்குது. இப்போது வாய் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து வாய்க்கான நேர்கோடு, இது வந்து மூக்குக்கான நேர்கோடு. இந்த கோடு இவ்வளோ தூரம் இருக்கணும். இது வந்து மேல் உதடுக்கான கோடு, இது கீழ் உதடுக்கானது. இப்போ இதை வந்து வாயோட அகலம். இது வந்து ஒரு செவ்வக வடிவத்தில் இருக்குது. இப்போது இந்த இடத்துல வாயோட சென்டர் பகுதி இது வந்து வி ஷேப்பில் இருக்குது. இது மேலேருந்து கீழே இங்கே இறங்குது. இங்கேயும் ரைட் சைடு மேலேருந்து கீழே இறங்குது. இங்கே நடுவுலேருந்து மேலே ஏறி கீழே இறங்குது. திரும்ப மேலே ஏறிட்டு திரும்ப கீழே, அப்புறம் கீழே வந்து ஜாயிண்ட் ஆயிடுது. இங்கேருந்து தொடங்கி இங்கே நேராக வந்துட்டு இங்கேருந்து தொடங்கி இங்கே நேராக ஆகிடுது. இப்போது இதே வாய் தான் இங்கேயும் நம்ம வரைகிறோம். கொஞ்சம் ஸ்பீடாக காட்டிக்கிறேன். இப்போ இந்த வாய் வந்து மேல் உதடும் கீழ் உதடும் எத்தனை பார்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வாய் வரைஞ்சி முடித்ததுக்கப்புறம் இது 1, இது 2, இது 3. அதே போல் லெஃப்ட் சைடும் 1, 2, 3. அதே போல் கீழ் உதடுலையும் இது நடுப்பகுதி 1 2 3, 1 2 3, 1 2 3. இப்படி தான் இந்த வாயோட அமைப்பு இருக்குது. இந்த வாய் சைடு வியூவில் இருக்குது. இது வாய்க்கான நேர்கோடு, இது வந்து மூக்குக்கான நேர்கோடு. இந்த பக்கம் நம்மளுக்கு ஸ்பேஸ் ஜாஸ்தி இருக்குது, இந்த பக்கம் கம்மியாக இருக்குது. இது வந்து வாயோட எண்டு அளவு. இந்த வாய் வந்து லெஃப்ட்லேருந்து ரைட் சைடு பார்த்துருக்கு. இதில் இது இந்த வி ஷேப்பில் எப்படி இருக்குது, இதிலேருந்து இங்கே கம்மியாக இருக்குது, மேலேருந்து கீழே. இது மேலேருந்து இப்படி கீழே இறங்குது. ஆனால் ரைட் சைடு உள்ளதை விட இந்த சைடு கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ கீழேருந்து இது திரும்ப மேலே ஏறுது.
இதில் வந்து இப்படி கீழே இறங்கிடுது, இது ஜாயிண்ட் ஆயிடுது. இப்போது இந்த வாய் திறந்த நிலையில் கொஞ்சோண்டு கேப் இருக்குது. இப்போ கீழ் உதடு இவ்வளோ தூரத்தில் இங்கேருந்து இங்கே இருக்குது. இது நடுப்பகுதி 1 2 3. இங்கே 1 2 தான் தெரியும். இந்த பக்கம் 1 2 3 முழுசாக தெரியும். இந்த வாயோட சின்ன கேப்பில் வந்து நம்மளுக்கு கொஞ்சமாக பல்லு தெரியுது. அது இதுக்கு நேராக இருக்குது. அவ்வளோதான். இது வாயோட கேப். இதை வந்து நம்ம வால்யூமில் வரையணும் அப்படின்னா வாய் வந்து இந்த டைரக்ஷனில் இப்படி இருக்குது. இப்படி வால்யூமில் போட்டுக்கலாம். இது வந்து மூக்குக்கான நேர்பகுதி, இந்த இடத்துக்கான we shape. இந்த இடம் ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது. இந்த சைடு வந்து ஸ்பேஸ் பெருசாக இருக்குது. இப்போ இது கீழே இருந்து மேலே ஏறுது, மேலே ஏறி திரும்பவும் ரைட் சைடில் கீழே இறங்கி ஜாயிண்ட் ஆயிடுது. இந்த இடம் வாய்க்கான கேப்பு. இது வந்து கீழ் உதடு, இங்கே ஆரம்பித்து இங்கே வந்து முடியுது. இது வந்து கீழ் உதடோட சென்டர் பகுதி. இது வந்து மேல் உதடுக்கான பார்ட்டு. 1 2 3 பார்ட் இருக்குது. இங்கே இந்த கேப்பில் உங்களுக்கு பல்லு லைட்டாக தெரியுது. இது இந்த டைரக்ஷனில் திரும்பி இருக்குது. அடுத்து இந்த வாய் வந்து கீழே இருந்து மேலே பார்த்த மாதிரி இருக்குது. அப்போது இது வால்யூம்க்கான கோடை நம்ம நேர்கோடு போடாமல் வளைச்சி மேலே போகிற மாதிரி வளைவாக போட்டுக்கணும். இந்த இடத்துல வி ஷேப்பில் இருக்குது. இது மேலேருந்து இப்படி கீழே இறங்குது. இப்போ சென்ட்ரல் லைன்லேருந்தும் கொஞ்சம் கீழே இறங்கிடுது. சென்டருங்கிறது கொஞ்சம் கீழே இறங்கி தான் இருக்குது. இங்கேருந்து மேலே ஏறுது, மேலே ஏறி திரும்ப கீழே இறங்கிடுது. இந்த வி ஷேப்லேருந்து மேலே கனெக்ட் பண்ணி கீழே இறங்கி இதோட ஜாயின் பண்ணிடுறோம். இப்போ கீழ் உதடு வந்து இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே வந்து முடியுது. இப்போ இதில் 1 2 3 பார்ட்டு முழுசாக தெரியுது. இந்த பக்கம் 2 பார்ட்டு தான் நமக்கு தெரியுது. இப்போ இது வந்து கீழ் உதடுக்கான 2 பார்ட்டு மட்டுமே நமக்கு தெரியுது. இப்போ இது வந்து வால்யூமில் போடுறதா இருந்தால் நம்மளுக்கு இப்படி போட்டுக்கலாம். கீழ் பகுதி வந்து நம்மளுக்கு தெரியுது. இது வந்து மூக்குக்கான நேர்கோடு. இந்த டைரக்ஷனில் பெருசாகவும் இந்த டைரக்ஷனில் சின்னதாகவும் இருக்குது. இந்த வி ஷேப்லேருந்து மேலேருந்து கீழே இறங்கிடுது. இங்கேருந்து கீழ் உதடு ஸ்டார்ட் ஆகிடுது. இப்போ வாய்க்கான சென்டர் பகுதி மேலேருந்து இங்கே வந்து கனெக்ட் ஆகிடுது. இப்போது வாய்க்கான கீழ் பகுதி நமக்கு தெரியுது. இது கீழ் பகுதி.
இப்போ இது வாய்க்கான எத்தனை பார்ட்டுங்கிறத பிரிச்சிடுறோம். பிரித்ததுக்கப்புறமா நம்ம இதில் என்ன பண்ணலாம்னா மேல் உதட்டிலேருந்து கீழ் உதடும் எப்படி வால்யூமில் இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வால்யூங்கிற கோடு மேலேருந்து கீழே உள்ளே போகுது, இப்படி உள்ளே போகுது. இது இந்த சைடு மேலேருந்து கீழே உள்ளே போகுது. இது உள்ளேருந்து வெளியில் வருது. இந்த பகுதி மேலேருந்து கீழே வருது, இந்த பகுதி உள்ளேருந்து வெளியில் வருது. அதே போல் இந்த நேராக உள்ள வாய்க்கு வால்யூம் வந்து மேலேருந்து கீழே இப்படி இறங்குது, மேல் உதடுக்கானது. இந்த பக்கம் இந்த டைரக்ஷனில் இப்படி மேலேருந்து இப்படி கீழே இறங்குது. இப்போ இந்த பகுதி உள்ளேருந்து வெளியில் வருது. அதே போல் இந்த பகுதி உள்ளேருந்து வெளியில் வருது. இந்த வாய் வந்து கீழ் நோக்கி பார்த்துருக்கு. இந்த வாய் ரவுண்டை இப்படி போட்டுக்கலாம். இந்த லைன்லாம் இப்படி வளைச்சி இப்படி போட்டால் தான் இது மேலே தெரியும், கீழ் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் இந்த வி ஷேப்புங்கிறது மூக்கோட சென்டர் நேர்கோட்டில் இந்த இடத்துல ஆரம்பித்து இது மேலேருந்து இப்படி கீழே வந்துடுது. இப்போ வாயோட சென்டர் லைனு ஒரே ஸ்ட்ரைட்டு மாதிரி வளைஞ்சிருக்கு கோடு. இப்போது கீழ் உதடு இங்கே ஆரம்பித்து இந்த எட்ஜில் வந்து இங்கே முடிஞ்சிருது. இப்போ நம்மளுக்கு இடது பக்கம் வந்து ஸ்பேஸ் கம்மியாகவும் வலது பக்கம் வந்து ஸ்பேஸ் நிறையாவும் இருக்குது. இதோட வால்யூமில் கோடு போடணுன்னா நம்ம இந்த பார்ட்டெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு இது மேலேருந்து இப்படி கீழே மேல் உதடுக்கானது. இப்போ கீழ் உதடுக்கானது ரெண்டு பார்ட்டில் இருக்குது. இது வந்து உள்ளேருந்து வெளியில் வருது. இப்போ வாய் வந்து இந்த டைரக்ஷனில் இப்படி திரும்பி இருக்குது. அடுத்து இந்த வாய் வந்து சைடு வியூவில் இடது பக்கம் பார்த்துருக்கு. இப்போ இது வந்து நம்ம முழுசாக வரையணும் அப்படிங்கிறதில்ல, செவ்வகம் பாதி வரைஞ்சால் போதும். ஏன்னா உதட்டோட ஒரு ஆஃப் மட்டும்தான் நமக்கு தெரியுது. இது மேலேருந்து கீழே போய் கீழே இந்த இடத்துல முடிஞ்சிருது. இந்த வி ஷேப்புங்கிறது நம்மளுக்கு ஒரு வீல ஒரு ஷேப் மட்டும்தான், ஒரு பார்ட் மட்டும்தான் தெரியுது. இப்போ கீழ் உதடு உள்ளேருந்து இப்படி வெளியில் வருது, வெளியில் வந்து இந்த எட்ஜில் போய் முடிஞ்சிருது. இப்போ கீழ் உதடில் ரெண்டு பார்ட்டு தான் இருக்குது. இப்போ மேல் உதடில் நம்மளுக்கு மூணு பார்ட்டு மட்டுமே இருக்குது. இந்த பகுதி வந்து வாயோட ஒரு சைடு மட்டும்தான் நமக்கு தெரியுது. இந்த மேல் உதட்டில் இங்கே மேல் இந்த வால்யூம் மேலேருந்து கீழே வருது, கீழ் உதட்டில் உள்ளேருந்து வெளியில் வருது. இது மேடு, இங்கே பள்ளம், இங்கேயும் பள்ளம். மேட்டிலேருந்து இங்கே பள்ளத்தில் இறங்குது, இங்கேயும் இந்த பள்ளத்துலேருந்து இந்த மேட்டுக்கு ஏறுது.
அடுத்தது இந்த வாய் வந்து சிரிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது என் உதடெல்லாம் என்ன அளவில் இருக்கோ அந்த அளவில் கோடு போட்டுக்கிறேன். இது வந்து வாயோட நடுப்பகுதி. இது வந்து we shape மேல் உதடு இங்கே வந்து கனெக்ட் ஆகிடுது. இப்போது கீழ் உதடு இங்கேருந்து இவ்வளோ தூரத்தில் இருக்குது, இந்த பக்கம் வந்து ஜாயிண்ட் ஆகிடுது. இது வாய் திறந்த நிலையில் இருக்குது. பல்லுக்கான கேப்பை விட்டுட்டு கீழ் உதடு போட்டுக்கிறோம். இந்த இடத்துல பல்லு ஸ்டார்ட் ஆகிக்குது. இவ்வளோ தூரம் கீழேயும் கேப் இருக்குது. இப்போ பல்லோட தூரம் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் வாய்க்கான அந்த கேப். இப்போ மேல் உதடு நம்மளுக்கு விரிஞ்ச நிலையில் இருக்கிறதுனால 1 2 3 கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ கீழ் உதடு இவ்வளோ தூரம் இழுத்து இருக்குது. இதுக்கான வால்யூமுக்கு கோடு போடுறது நம்ம மேலேருந்து கீழே, இது உள்ளேருந்து வெளியில், இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போது நம்ம இந்த வாயை வரைஞ்சி இதுக்கு எப்படி லைட் அண்ட் ஷேட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இது வந்து மூக்குக்கான நேர்கோடு, இது வாயோட எண்ட் அளவு. இது வந்து சென்டர் we ஷேப்பில் ஆரம்பித்து வாயோட நடுப்பகுதி இந்த மாதிரி இருக்குது. இது கீழ் உதடு 1 2 3 1 2 3, இது 1 2. ஸோ 3 பார்ட்டு கீழ் உதடில் இருக்குது. இப்போ லைட்டிங் எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு லைட்டிங்கை விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் முழுசாகவே ஒரு டோன் வச்சுக்கலாம். இந்த டோனுங்கிறது வந்து நம்ம லைட்டுக்கு அடுத்த பகுதியாக உள்ள ஒரு டார்க்கை வைக்கிறோம். வச்சுட்டு இதில் இந்த உதட்டில் எங்கெங்கே ஷேடோ இருக்குது, எவ்வளோ டார்க்கில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டார்க் ஏற்றிக்கிட்டு வரலாம். இப்போது கீழ் உதடை விட மேல் உதடு வந்து டார்க்காகவே இருக்குது. எவ்வளவு டார்க்கு நம்ம எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த வாயோட இந்த பள்ளம் பகுதி, நடுப்பகுதி ஓப்பன் பண்ணுற இடம், அதனால் அது பென்சிலோட டார்க்குக்கே வச்சுக்கலாம். இப்போ உதட்லையும் டார்க் அதிகமாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த பகுதியில் தான் இருக்குது.
டார்க் நல்லாவே வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா இந்த மேல் உதட்டில் இன்னும் டார்க் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக வச்சுக்கிட்டே வரலாம். இப்போ மேல் உதட்டில் மேடு பள்ளம்லாம் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் லைட்டிங்கும் இதில் விழுந்திருக்கு. இந்த கீழ் உதடு ஆரம்பிக்கிறது வந்து இந்த பள்ளத்துலேருந்து வெளியில் வருது. இது உள்ளேருந்து இப்போ வெளியில் வருது. இது பள்ளங்கிறதுனால நம்ம டார்க் ஜாஸ்தி வச்சுக்கிறோம். மேடுங்கிற பகுதியெல்லாம் லைட்டாக மாற்றிக்கிறோம். இப்போ இந்த பகுதி உள்ளே இருக்குது, பள்ளத்தில் இருக்குது. இந்த பள்ளத்துலேருந்து இந்த மேட்டை நோக்கி டார்க்லேருந்து லைட்டுக்கு வரணும். நம்ம Light and Shade எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோக்களில் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதை பார்த்துக்கலாம், Light and Shade எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத. இப்போது லைட் இங்கே விட்டுட்டு டார்க் எங்கே தேவையோ கீழ் உதட்டில் உள்ளதில் இங்கே மட்டும்தான் டார்க் ஜாஸ்தியாக இருக்குது, அதை பார்த்து அப்ளை பண்ணிடுங்க. நம்ம Light and Shade பண்ணும்போது அதோட வால்யூம்லேயே பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கீழ் உதட்டில் லைட்டாக ஒரு ஒயிட் ஸ்பேஸ் விட்டுட்டு கீழே ஒரு டார்க் வைக்கிறோம். அப்போ தான் இந்த பள்ளம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த பள்ளத்துலேருந்து கீழ் உதடு எவ்வளோ தூரம் மேலே இருக்குது, மேட்டு பகுதியில் இருக்குது அப்படிங்கிறதும் நம்மளுக்கு இந்த கீழே வைக்கிற டார்க்கில் தான் நம்மளுக்கு அது தெரிய வரும். இந்த பகுதி நல்லா டார்க் ஏற்றினா மட்டும்தான் உதடு வந்து எம்போஸாக மேலே வரும். இப்போது இந்த பகுதியில் டார்க்கை வைக்க முடியல அப்படின்னா டார்க்காக நீங்கள் லைன் பண்ணிக்கோங்க. அந்த லைன் பண்ணதை லைனாகவே விடாமல் அந்த லைனை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கிட்டு வந்த மாதிரி இந்த மேட்டு பகுதிக்கு வாங்க. அப்போது நம்ம வரைகிறதுல எங்கேயுமே கோடு இருக்கக்கூடாது, எல்லாமே ஷேடாக மட்டும்தான் இருக்கணும். இந்த படத்தை பார்த்து உங்களுக்கு எவ்வளோ டார்க்கு தேவையோ அவ்வளோ டார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் டார்க் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதே இடத்த மாதிரி டார்க் அப்ளை பண்ணிடுங்க. இப்போ கீழ் உதட்டில் பள்ளத்தை விட்டுட்டு அவுட்லைனை விட்டுட்டு மேலே கொஞ்சம் ஒரு கோடு போல் ஒரு ஷேடு ஒன்று பண்ணுறேன். கீழே இருக்கிற லைட்டு ஒரு நூல் அளவுக்கு இருக்கணும். அது வந்து ரிஃப்ளெக்ட் லைட்டு மாதிரி இருந்தாலும் ஓகே தான். இப்போது கீழே விட்ற அந்த நூல் போல் உள்ள ஒயிட்டு விட்டது தான் இது வந்து உள்ளே போகுது அப்படிங்கிற ஃபீலை நமக்கு வால்யூமில் கொடுக்கும்.
இப்போது கீழ் உதட்டுக்கு கீழே ஒரு நல்ல டார்க் வைங்க. அந்த டார்க் நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு இந்த உதடு வந்து வெளியில் வரும். இப்போது லைட்டுங்கிறது நம்ம அந்த ஹைலைட்டை பேப்பர் ஒயிட்டாகவே விட்டுறலாம். அந்த பேப்பர் ஒயிட்டை மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்துலலாம் ஒரு டோன் வச்சுட்டு டார்க்குக்கு ஏற்ற மாதிரி கரைச்சி விட்டு ஈவன் பண்ணிடுங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும் ஷேடு. அப்படி இல்லைன்னா கோடு கோடாக தெரியும். நம்ம எப்போ Light and Shade பண்ணாலும் ஃபஸ்ட்டு டார்க்லேருந்து லைட்டு வராதுங்க, லைட்லேருந்து டார்க்கை ஏற்றிக்கிட்டு போங்க. ஏன் அப்படின்னா எனக்கு இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நான் டார்க் ஏற்றிக்கிட்டு வரேன் அப்படின்னா எப்போ வேணாலும் எனக்கு தேவையான இடத்துல நான் டார்க் ஏற்றிக்க முடியும். ஆனால் ஃபஸ்ட்டே நீங்கள் டார்க் வச்சுட்டிங்க அப்படின்னா எனக்கு அந்த இடத்துல லைட்டு கொஞ்சம் வேணும் அப்படின்னா நம்மளால் லைட்டு கொடுக்க முடியாது. எரேசர் எடுத்தும் அழிக்கக்கூடாது. இப்போ நம்ம வரைகிறது எரேசர் பயன்படுத்தாமல் எப்படி வரையணும் அப்படிங்கிறத நோக்கி தான் இருக்கணும். அதனால் லைட்லேருந்து டார்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கிட்டு போங்க. இந்த மேல் உதடு இருக்கிற பகுதிக்கு மேலே ஒரு லைட்டாக ஒயிட்டு, ஒரு நூல் அளவு போல் ஒயிட்டு விட்டுட்டு மேலே ஒரு டோன் பண்ணுங்கள். அந்த ஒயிட் இருக்கிறது தான் இந்த மூக்கோட வால்யூமை பிரித்து காட்டும். இந்த மாதிரி விடுற சின்ன சின்ன ஒயிட்டு தான் நம்ம படத்தை ரொம்ப அழகாகவே காட்டும். அதனால் இந்த மாதிரி ஒயிட்டெல்லாம் மிஸ் பண்ணாமல் வச்சுருங்க. அந்த இடத்துலலாம் ஏன் ஒயிட்டு வருது அப்படின்னா எப்போதுமே ஒரு மேடு அல்லது பள்ளம். இப்போ மேடு முடியுது அப்படின்னா அடுத்தது பள்ளம் தான், பள்ளம் இருக்குது அப்படின்னா அடுத்தது மேடு தான். அப்போது இந்த மேடுக்கும் பள்ளத்துக்கும் டிஃப்ரெண்டேஷன் பண்ணி காட்டணும் அப்படின்னா எனக்கு மேட்டிலேருந்து பள்ளத்துக்கு இறங்குற பகுதியில் அந்த மேடோட எட்ஜில் நான் ஒரு லைட்டாக ஒயிட்டு மாதிரி ஒன்று விட்டுறணும். அந்த ஒயிட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பேப்பர் ஒயிட்டு தேவையா இல்லை ஆஃப் ஒயிட்டு தேவையாங்கிறத கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு எப்போ தேவையோ எங்கே டார்க் தேவையோ அந்த இடத்துல நீங்கள் எப்போ வேணாலும் டார்க் ஏற்றிக்கலாம். இப்போ லைட் அண்ட் ஷேடெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம உதட்டுக்குள்ளே உள்ள டீட்டெயிலுக்குள்ளே இறங்கணும். ஆரம்பத்திலேயே நம்ம டீட்டெயில் வச்சோம் அப்படின்னா நம்ம லைட் அண்ட் ஷேடு பண்ணும்போது டீட்டெயில் தெரியாமல் போயிடும். இப்போ லைட் அண்ட் ஷேடு முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த உதட்டுக்கு தேவையான டீட்டெயில் சின்ன சின்ன அந்த பள்ளம் மேடு கோடு தெரிகிறதெல்லாம் டீட்டெயிலாக பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம Light and Shade பண்ணிட்டோம். இப்போது இமேஜில் இருக்கிற மாதிரி டார்க் எங்கெங்கெல்லாம் எனக்கு தேவையோ அது எல்லா இடத்துலையும் பார்த்து பார்த்து டார்க் எங்கே தேவை அப்படிங்கிற இடத்துல இருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கான டார்க்கை ஏற்றிக்கங்க. இப்படி தான் ஒரு Light and Shade பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக இந்த சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓவியம் சார்ந்த உங்களுடைய கேள்விகள் அல்லது தகவல்களுக்கு நீங்கள் எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.